கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா கிளம்பியது திருப்பரங்குன்றம் சர்ச்சை. ட்ரம்ப் போகும் பாதை, ஜெய்சங்கர் கூறியது என்ன? Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். திருப்பரங்குன்றம் மீண்டும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறதே, என்ன காரணம்?
வணக்கம் நண்பர்களே. வழக்கம் போல திருப்பரங்குன்றம் சர்ச்சை மீண்டும் தொடங்கி உள்ளது. நான் மதுரையில படிச்ச மதுரைக்காரன் அப்படிங்கிற முறையில கிட்டத்தட்ட கடந்த ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சர்ச்சையை விட்னஸ் பண்ணியிருக்கேன். இது நூற்றாண்டு கணக்கில் இருந்து வருகிற ஒரு சர்ச்சை, ஆனால் தீர்க்கப்படாமலேயே இருந்து வருகிற ஒரு சர்ச்சை. அந்த சர்ச்சை மீண்டும் இப்ப எரப்ட் ஆயிருக்கு. முதல்ல இப்போ இந்த சர்ச்சை உருவானதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா உள்ளது. ஆண்டுதோறும் இந்த தர்காவில் சந்தனக்கூடு நிகழ்வு நடத்தப்படும். இந்த திருவிழாவை ஒட்டி ஜனவரி 18ஆம் தேதி ஆடு கோழிகளை பலி கொடுத்து கந்தூரி விழா நடத்த ஐக்கிய ஜமாத் உள்ளிட்ட சில இஸ்லாமிய அமைப்புகள் முயற்சி செய்தன. அதற்கு ஹிந்து முன்னணி கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த நிலையில் ஐக்கிய ஜமாத் தலைவர் காதர் உள்பட இஸ்லாமிய அமைப்பினர் ஆடு கோழிகளோடு திருப்பரங்குன்றம் மலை உச்சிக்கு போக போவதாக அறிவித்தார். இதைத் தொடர்ந்து காவல்துறை துணை ஆணையர்கள் இனிகோ திவ்யன், அனிதா தலைமையில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். என்றாலும் கூட அந்த தடையை மீறி இஸ்லாமியர்கள் திட்டமிட்டபடி மலையின் மேல் கந்தூரி கொடுக்க ஆடு கோழிகளோடு புறப்பட தயாராகினர். அவர்களை போலீசார் தடுத்த போது இரண்டு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அவர்களிடம் டிஆர்ஓ சக்திவேல் உள்ளிட்ட காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். தர்காவில் வழிபடுவதற்கு எந்த தடையும் இல்லை, ஆனால் ஆடு கோழி பலியிடும் பிரச்சனையில் நீதிமன்றம் மூலம் தீர்வு காணுங்கள் என்று அறிவுறுத்தினார்கள். அதற்கு பிறகு ஒரு வழியாக அவர்கள் கலைந்து சென்றனர். இதற்கிடையில் திருப்பரங்குன்றம் மலை மேல் இஸ்லாமியர்கள் ஆடு பலி கொடுக்கும் முயற்சியை கண்டித்தும், மலையின் மேல் ஆடு பலி கொடுக்க கூடாது, அதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்று வலியுறுத்தியும் திருப்பரங்குன்றத்தில் இந்து முன்னணி அமைப்பினர் அதனுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் தலைமையில் மிகப்பெரிய ஒரு வேல் ஏந்தி ஊர்வலம் நடத்தியது. இந்த இரண்டு சம்பவம் திருப்பரங்குன்றம் பகுதியில் ஒரு பதற்றத்தை உருவாக்கின. இது தொடர்பாக திருப்பரங்குன்றம் போலீசார் இரண்டு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்.
அதன்படி அரசு பணி செய்ய விடாமல் தடுத்தல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் ஐக்கிய ஜமாத் தலைவர் காதர் உள்பட 200 பேர் மீதும், அதே நேரத்தில் அனுமதியின்றி ஊர்வலம், பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல் போன்ற 3 பிரிவுகளில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் உள்பட 200 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதை தொடர்ந்து இப்போ திருப்பரங்குன்றம் பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுதான் பிரசன்ட் சர்ச்சைக்கான அடிப்படை காரணம். இப்ப இது சம்பந்தமா இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்கிறார். அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இந்த படை வீடு இந்துக்களின் புனித தலங்களில் ஒன்று. இந்த திருத்தலம் இருக்கும் மலையானது அகநானூற்றில் முருகன் குன்றம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. திருமுருகாற்றுப்படை, கலித்தொகை, மதுரை காஞ்சி, பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்களில் இதன் சிறப்பு பற்றிய ஏராளமான பாடல்கள் உள்ளன. மேலும் தமிழ் மன்னர்கள் ஆட்சியில் இருந்து இன்றைய ஆட்சியாளர்கள் வரை நிர்வாக ரீதியான ஆவணங்களும் இது முருகன் வீற்றிருக்கும் புனித மலை என்பதற்கான ஆவணங்களும் நிறைய உள்ளன. திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம் என்று பிரச்சனை வந்தபோது அந்த திருப்பரங்குன்றம் மலை முழுவதுமே திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு சொந்தமானது என்று லண்டன் பிரிவியூ கவுன்சில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பு இன்றும் இருந்து வருகிறது. 1996ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றமும் குன்றத்தில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவிட்டது. அதன் பின்னரும் கூட இந்து சமய அறநிலையத்துறை தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் மோட்ச தீபம் ஏற்றும் இடத்தில் தீபம் ஏற்றி வருகிறது. தீபத்தூணில் தான் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து முன்னணியும் இந்துக்களும் பலமுறை போராட்டம் நடத்தியும் அரசு அனுமதி அளிக்காமல் தடுத்து வருகிறது. இந்த நிலையில் அந்த இடத்தின் மீது எந்த உரிமையும் இல்லாத இஸ்லாமிய அமைப்புகள் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்றும் அந்த மலையில் உள்ள தர்காவில் ஆடு வெட்டி கந்தூரி செய்வோம் என்றும் திட்டமிட்டு மதக்கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு திருப்பரங்குன்றம் மலைக்கு அத்துமீறி சென்றார்கள். கோயிலுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி பொதுமக்கள் மத்தியில் வன்முறையை தூண்டி அச்சத்தை ஏற்படுத்தும் விதத்தில் செயல்பட்டார்கள். மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சமது மற்றும் ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி ஆகியோர் திருப்பரங்குன்றத்துக்கு ஆய்வு செய்வதாக கூறி சென்றுள்ளனர். இது அப்துல் சமதுவின் தொகுதி கிடையாது, அதே போல நவாஸ் கனியின் தொகுதியும் கிடையாது, அவர்கள் அமைச்சர்களும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பயங்கரவாத அமைப்பினரை உடன் அழைத்து சென்றிருக்கின்றனர். இது திட்டமிட்ட சதி என்பது அப்பட்டமாக தெரிகிறது. இருவரும் திமுக தலைமையின் வழிகாட்டுதலில் தான் இவ்வாறு சென்றுள்ளனர் என்பது காவல்துறை அதிகாரிகள் அவர்களை தடுக்காமல் அனுமதி அளித்ததிலிருந்து தெரிய வருகிறது.
இதில் நவாஸ்கனி எம்பி மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கிற ஒரு சிறிய முருகன் கோயில் முன்பாக அமர்ந்து அசைவ உணவு சாப்பிட்டு இருக்கிறார். அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கின்றன. அந்த புனிதமான மலை மீது காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கிறது. அத்தகைய புனிதத்தை கெடுக்க துணிந்திருக்கிறார் திமுக கூட்டணியின் எம்பி நவாஸ்கனி. மேலும் சமீபத்தில் SDPI கட்சியின் பொறுப்பாளர்கள் கூட்டம் அங்கே நடைபெற்றிருக்கிறது. அதில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள முஸ்லிம் சமாதியை வைத்து திருப்பரங்குன்றம் மலையை முழுவதுமாக கையகப்படுத்த வேண்டும் என்றும் அதன் மூலம் தமிழகம் முழுவதும் பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்றும் பேசியதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இஸ்லாம் மதத்தின்படி சமாதி கட்டுவது, தர்கா வழிபாடு ஆகியன தடை செய்யப்பட்டுள்ள ஒன்றாகும். அது இஸ்லாமிய மத விரோதம் ஆகும். அப்படி இருக்கையில் இது திட்டமிட்டு மதக்கலவரத்தை தூண்டுகிற செயல்தான் என்று முருக பக்தர்கள் எண்ணுகிறார்கள். இவை எதையுமே தடுக்காமல் திராவிட மாடல் அரசு கள்ள மௌனம் சாதித்து வருகிறது. திட்டமிட்டு திருப்பரங்குன்றம் முதல் படை வீட்டில் மதக்கலவரத்தை தூண்ட முயற்சிக்கும் இஸ்லாமிய அமைப்புகளை கண்டித்தும், தமிழக அரசு இஸ்லாமிய அமைப்புகளின் சதியை முறியடிக்க வலியுறுத்தியும் இந்து முன்னணி மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை பிப்ரவரி 4ஆம் தேதி நடத்த இருக்கிறது. அதில் தமிழக ஆன்மீக அன்பர்கள், உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். பிப்ரவரி 4ஆம் தேதி கந்தனின் மலையை காக்க ஒன்று சேர்ந்து போராட இந்து முன்னணி அறைகூவல் விடுக்கிறது என்று காடேஸ்வரா சுப்பிரமணியன் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில நேற்று திருப்பரங்குன்றத்துக்கு அங்க இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய பகுதிக்கே சென்ற சனாதன போராளியும் மாபெரும் பிஜேபியின் மூத்த தலைவருமான ஹெச் ராஜா செய்தியாளர்களிடம் என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்ப்போம். திருப்பரங்குன்றம் கந்தர்மலை தொடர்பான வழக்கு 100 ஆண்டு பழமையானது. இது பற்றி பல்வேறு நீதிமன்றங்களில் தீர்ப்பு வந்திருக்கிறது. 1931 லண்டனில் உள்ள பிரிவி கவுன்சில் மூலம் இந்த மலை முழுவதும் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான முருகனுக்கே சொந்தம் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. 1994 ஸ்தல விருட்சமான கல்லத்தி மரத்தில் இஸ்லாமியர்கள் பிறைக்கொடி கட்டினார்கள். அப்போது மிகப்பெரிய சர்ச்சை உருவானது. அதுபோல தொடர்ந்து சர்ச்சைகள் இடம்பெற்றே வருகின்றன. 1931 என்ன ஸ்டேட்டஸ் கோவோ, அன்றைக்கு என்ன இயல்பு நிலை இருந்ததோ அதுவே தொடர வேண்டும். அந்த தீர்ப்பின்படியே எதுவும் நடக்க வேண்டும். ஆனால் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தற்போது நாடாளுமன்ற உறுப்பினருடன் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டில் வைத்து அசைவ பிரியாணி சாப்பிட்டுள்ளனர். இதன் மூலம் இந்துக்களுடன் அவர்கள் மோத திட்டமிடுகின்றனர் என்கிற சந்தேகம் எழுகிறது. சிக்கந்தர் மலை என கூறி திருப்பரங்குன்றம் கந்தர் மலைக்கு நவாஸ்கனி எம்பி வந்திருக்கிறார்.
அவர் மீது வழக்கு மட்டும் பதிந்தால் போதாது, அவரை கைது செய்ய வேண்டும். 1931 இருந்த நிலையே தொடர வேண்டும். ஆடு கோழிகளை வெட்டுவோம் என கூறுவது உள்நாட்டு போருக்கு அறைகூவல் விடுப்பது போன்றதாகும். திமுக அரசு வந்த பிறகு இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகளுக்கு துணிச்சல் வந்திருக்கிறது. ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி உள்ளிட்டோரை கைது செய்ய வேண்டும் என்று ஹெச் ராஜா கூறியிருக்கிறார். இப்போ திருப்பரங்குன்ற பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், அசைவ பிரியாணி சாப்பிட்டது போல வந்திருக்கக்கூடிய காணொளி காட்சிகள். ஆக்சுவலா அப்படி ஒண்ணு நடந்திருந்தால் அது கண்டிக்கத்தக்கது. நவாஸ்கனி மக்களின் பிரதிநிதி, தேவையில்லாத சர்ச்சைகளையும் ஒரு பதற்றத்தையும் உருவாக்காமல் அவர் சுய கட்டுப்பாட்டோடு நடந்து கொண்டிருக்க வேண்டும். அவர் எவ்விதமாக ராமநாதபுரத்தில் வென்றார் என்பதை அவர் நினைவு கூற வேண்டும். ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்களை இஸ்லாமிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வெறும் 18%. இந்துக்கள் வாக்களிக்காமல் நவாஸ்கனி ஜெயித்திருக்கவே முடியாது. அங்க இருக்கிற இந்துக்கள் மதத்தின் அடிப்படையில் இல்லாமல் அரசியல் ரீதியாக முடிவெடுத்தார்கள். அதன் காரணத்தினால திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் நவாஸ்கனிக்கு அவர்கள் ஆதரவாக வாக்களித்தார். சோ இந்துக்கள் எப்ப எப்படி எதை தீர்மானிக்க வேண்டும், எந்த இடத்துல மதத்துக்கு அப்பாற்பட்டு நின்று யோசிக்க வேண்டும் என்கிற ஒரு பார்வையை பெற்றிருக்கிறார்கள். அதன் மூலமாக நவாஸ்கனி வென்றிருக்கிறார். ஆனால் அப்படி வெற்றி பெற்ற நவாஸ்கனிக்கு அது போன்ற ஒரு பார்வை இல்லாமல் இருப்பது வருத்தத்துக்குரியது. அவர் ஒரு நாடாளுமன்ற எம்பி, லோக்சபா எம்பி. அவர் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய விதத்துல நடந்து கொண்டிருக்கவே கூடாது. இந்த அளவுக்குலாம் நடந்திருக்குன்னா அவர் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சின்ன கட்சியை சார்ந்த ஒரு எம்பி. அப்படின்னா திமுக தலைமையினுடைய சம்மதம் இல்லாமல் எல்லாம் நடந்திருக்கும். சம்மதம் இல்லாமல் செய்கிற துணிச்சல் நவாஸ்கனிக்கு உண்டா? அப்படி ஒண்ணு செஞ்சிட முடியுமா? அப்படின்னா ஹெச் ராஜாவும் காடேஸ்வரா சுப்பிரமணியமும் சொல்லுவதை போல இதற்கு பின்னால் ஆளும் கட்சியினுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது என்று பொருள். இப்படியெல்லாம் பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்து ஏதோ சிறுபான்மையினருக்கு நண்பன் போல காட்டிக்கொள்ளுகிற ஒரு முயற்சி இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இத்தனைக்கும் 2011 சென்சஸ் படி தமிழகத்துல இந்துக்களுடைய எண்ணிக்கை 89%, சிறுபான்மையினர் கிறிஸ்டியன் முஸ்லிம் ரெண்டுமே சேர்த்து 11% தான். ஆனால் அவர்களை தொடர்ந்து திருப்தி பண்ணக்கூடிய, அவர்களை எப்போது குஷிப்படுத்தக்கூடிய ஒரு போக்க இந்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றன.
89% பேருடைய சென்டிமெண்ட்ஸ், உணர்வுகள், அதை அப்படியே புறக்கணித்து விட்டு 11 பேருடைய சென்டிமெண்ட்டை மட்டுமே பார்ப்பது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய திராவிட கட்சிகள் முன்னுரிமை கொடுத்து வந்திருக்கின்றன. அதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, 89% இருந்தாலும் இவர்கள் ஒற்றுமையாக இல்லை. ஹிந்து என்கிற அடிப்படையில் ஒன்றுபட்டு இல்லை. இவர்கள் ஜாதிய ரீதியாக பிரிந்து கிடக்கிறார்கள், அரசியல் ரீதியாக பிரிஞ்சு கிடக்கிறாங்க. ஒரு இடத்துல ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா இவங்க வந்து காங்கிரஸ்ல ஆரம்பிச்சு கம்யூனிஸ்ட் வரைக்கும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி இப்படி எல்லா கட்சிக்கும் ஹிந்து ஓட்டு பிரியும். ஆனா முஸ்லீம் ஓட்ஸ் கம்ப்ளீட்டா அவங்க ஜமாத்து சொல்றபடி ஒரே இடத்துல பேக்கெட் ஆகும். சோ பிரியக்கூடிய 89% வாக்குகளை காட்டிலும் ஒன்றாக இருக்கிற 11% வாக்குகள் பலம் வாய்ந்தது. அதனால்தான் இந்த 11% வாக்குகளுக்கு பின்னாலேயே ஒவ்வொரு அரசியல்வாதியும் போயிட்டு இருக்காங்க. 89% வாக்குகள் இருந்தாலும் அது பிரியிறப்ப கடைசியில 5%, 3%, 11% இப்படித்தான் பிரியுது. சோ பிரிந்து கிடக்கும் 89% காட்டிலும் ஒன்றாக இருக்கும் 11% வலிமையாக இருக்கிறது. அப்படின்னா இதுல இருந்து கிடைக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்துக்கள் ஹிந்து என்கிற அடிப்படையில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் இருந்தாலும் சரி, ஒன்றுபட்டு இருந்தால் மட்டும்தான் அது ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ். ஒன்றுபட்டு இருந்தால் மட்டும்தான் அது ஒரு ஃபோர்ஸே. அது ஒன்றுபடாமல் சிதறி கிடக்கும் என்று சொன்னால் அது ஃபோர்ஸே கிடையாது. யார் வேணாலும் ஏறி மிதிச்சுட்டு போவாங்க. அப்போ இது நமக்கு கொடுக்கக்கூடிய சமிக்கை என்னன்னா, நாம் ஹிந்து என்கிற அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான். சோ இதிலிருந்து இந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப பிப்ரவரி 4ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டத்துக்கு காடேஸ்வரா சுப்பிரமணியன் அறைகூவல் விடுத்து இருக்கிறார். பிப்ரவரி 4ஆம் தேதி அந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்ய அத்தனை இந்துக்களும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும், ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். இப்போ கடந்த காலத்துல கூட ஒரு ரீசன்ட் பாஸ்ட்ல சென்னிமலையை வந்து கல்வாரி மலையாக்குவோம் சொல்லி சில கிறிஸ்தவர்கள் சொல்ல போக, அதற்கு எதிர்ப்பா இந்து முன்னணி ஒரு அறைகூவல் விடுத்து யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு பார்த்தா ஒரு 50,000க்கு மேல குழுமி இருந்தாங்க. அது வந்து கட்டிங் அக்ராஸ் பார்ட்டி லைன். அதுல வந்து அந்த மாதிரி குழுமி இருந்தவங்க டிஎம்கே சேர்ந்தவங்க எவ்வளவு பேர் இருந்தாங்க, எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் இருந்தாங்க. கட்சியை தாண்டி இந்து மத உணர்வோடு அங்க வந்து குழுமி இருந்தாங்க. இனி அரசியலை கூட நாம் ஹிந்து அப்படிங்கிற அடிப்படையில தீர்மானிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்கு இந்துக்கள் தயாராக வேண்டும். முஸ்லிம்கள் ஜமாத்தில் வைத்து அரசியல் முடிவை எடுப்பது போல, அதே போல சர்ச்சில் அரசியல் முடிவுகள் எடுக்கப்படுவது போல, இன்னைக்கு வரைக்கும் கோயிலில் வைத்து அரசியல் முடிவுகள் எடுக்கப்பட்டது கிடையாது.
அந்த அளவுக்கு இந்துஸ் அத்தனை பேரும் ரொம்ப அதிகபட்ச செக்யூலராகத்தான் இருந்து வருகிறார்கள். ஆனால் இனிமேல் ஹிந்துக்களும் ஹிந்து என்கிற அடிப்படையிலேயே அரசியல் முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் தமிழகத்தில் உருவாகும் போல தெரிகிறது. இப்ப நடந்து கொண்டிருக்கிற அந்த சர்ச்சை அதற்கான சமிக்கையாகத்தான் நமக்கு படுகிறது. இதோடு மட்டுமல்ல, இன்னும் ரொம்ப அதிர்ச்சியான சில தகவல்களும் நமக்கு கிடைக்கின்றன. அது என்னன்னா, திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க சமணர் குகை, அப்புறம் குகை கோயில்கள், இதெல்லாம் இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடியது. ரொம்ப ரீசண்டா அந்த துறையை சார்ந்த தற்காலிக பராமரிப்பாளர் ராஜன்னு பேர், அவர் அந்த குகை கோயில், சமணர் குகை இதுக்கெல்லாம் போய் பார்த்திருக்கிறார். பார்க்கிறப்போ அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அந்த குகையில ஃபுல்லா பச்சை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. யார் செஞ்சது என்னன்னு தெரியாது, ஆனால் யார் செஞ்சிருப்பான்னு யூகிக்க முடியும், அது வேற. இப்ப அது சம்பந்தமா புகார் கொடுத்திருக்கிறார்கள். என்ன ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள், அதை வந்து தொல்லியல் துறையின் பராமரிப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அரசுக்கு சொந்தமான இடம், அதுல வந்து பச்சை பெயிண்டை யாரோ அடிச்சிருப்பாங்கன்னா யாரா இருக்க முடியும்? இதனால நடவடிக்கை தேவையில்லையா? இப்போ புகார் கொடுத்திருக்காங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்களாங்கிறது பார்க்கணும். சோ இது எதற்காக சொல்றேன்னா, இப்போ அங்க வந்து சில விஷயங்கள் ரொம்ப வேகமாக போய்கொண்டிருக்கின்றன, முன்னை காட்டிலும் தீவிரமாக போய்கொண்டிருக்கின்றன. சோ அத்தனை பேருமே உஷாராக வேண்டிய நேரம் இது. உஷாராகணும்னா இந்துக்கள் மட்டுமில்ல, அரசுகளே உஷாராக இருக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாக்கி இருக்கிறது.
ட்ரம்ப் பதவியேற்புக்கு பிறகு உலக ஒழுங்கில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா?
ஒரு அருமையான கேள்வி. இது பற்றி ஜஸ்ட் ஒரு நாளைக்கு முன்னால நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் புதுடெல்லியில நானி பல்கிவாலா மெமோரியல் லெக்சர் ஒன்றுல பேசியிருக்கிறார். Beautiful speech. அதாவது வெளியுறவுத்துறையில ரொம்ப ஆழங்காற்பட்ட மிகப்பெரிய நிபுணர்கள் எப்படி பேசுவாங்களோ, ஒரு காண்டலிசா ரைஸ், ஹென்ரி கிசிங்கர், அவங்கெல்லாம் எப்படி பேசுவாங்களோ அந்த லெவல், அந்த ஸ்டாண்டர்டுக்கு ஜெய்சங்கர் பேசியிருந்தார். அதுல அவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அவர் என்ன சொன்னார்ங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கத்தை சொல்ல வரேன். We may well be on the cusp of a new era, one where the United States departs from an established tradition of foreign policy and focuses on its own interests அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
We may well be on the cusp of a new era, One where the United States departs from an established tradition of foreign policy and focuses on its own interests rather than in shaping the world itself. Where the focus is more on the compulsions of competition rather than on the observance of regimes.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்புக்கு பிறகு ஜியோ பாலிடிக்ஸ்ல ஏற்படக்கூடிய மாற்றம், உலக ஒழுங்கில் ஏற்படக்கூடிய மாற்றம், இது எல்லாத்தையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு வரி இது. அவர் என்ன சொல்றாருன்னா, United States departs from an established tradition of foreign policy and focuses on its own interest அப்படின்னு ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார். அதாவது அமெரிக்கா பாரம்பரியமாக கடைபிடித்து வருகிற வெளியுறவு கொள்கையிலிருந்து விலகி அது தன்னுடைய நலன் சார்ந்த, தன்னுடைய நலனுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கொள்கையை நோக்கி நகர்கிறது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இது வந்து ரொம்ப அற்புதமான பார்வை. இப்ப இதே விஷயத்தை இப்ப நான் சொல்றதுதான் மணிக்கணக்கா பேசிட்டு போயிருப்பேன். அவர் மொத்த சாரத்தையும் ஒரு சென்டென்ஸ்ல முடிச்சுட்டு போயிட்டாரு ஜெய்சங்கர். இப்போ இந்த ஒரு சென்டென்ஸுக்கு விளக்கம் சொல்றதுக்கு நமக்கு பல மணி நேரம் தேவை. அதுதான் ஜெய்சங்கர். சரி, இப்போ இந்த சென்டென்ஸ் முக்கியத்துவம் என்ன, இது என்ன சொல்லுகிறதுன்னு பார்ப்போம். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். வந்த முதல் நாளே அதிரடியா சில உத்தரவுகள் போட்டார். அந்த ரெண்டு உத்தரவு ரொம்ப முக்கியம். ஒன்னு WHOல இருந்து வெளியில வந்தது, இன்னொன்று பாரிஸ் பருவநிலை தொடர்பான ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்தது. ரைட். இந்த ரெண்டுத்துக்கு என்ன காரணம்? WHO corona டயத்துல எங்களை சரியா வார்ன் பண்ணல. WHOக்கு ஐநா உண்டிய, அதாவது ஒரு கிளையாக இருக்கக்கூடிய WHOக்கு மிக அதிக அளவுல நன்கொடையை, நிதியை தருவதே அமெரிக்கா தான். அமெரிக்கா கொட்டி கொட்டி கொடுக்கிறது. ஆனால் WHO இருந்து அதே அளவுக்கான பலன் எங்களுக்கு கிடைப்பதில்லை. இன்னும் சொல்ல போனால் WHO என்பது சீனாவுடைய ஒரு கிளை அமைப்பு போல மாறி இருக்கிறது. கொரோனா டயத்துல அதனுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கூட சரியாவே இல்லை. அதனால அதை விட்டு வெளியில வரோம் அப்படின்ட்டார். இப்போ அதை விட்டு வெளியில வரோம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாருன்னா அதனுடைய இம்ப்ளிகேஷன் என்ன? WHOவுக்கு போகக்கூடிய அமெரிக்க நன்கொடை இனி போகாது. அந்த நன்கொடை அமெரிக்காவுக்கு மிச்சம். சரி, இதே போல பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காகவும் இதற்கு நஷ்ட ஈடாகவும் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் பெருந்தொகை செலுத்தி வந்தன. இப்போ அந்த செலவுல இருந்து அமெரிக்கா வெளியே வருகிறது.
சரி, அதே போல நீங்க பாருங்க, டொனால்ட் ட்ரம்ப் வருவதற்கு ஒரு நாள் முன்னதாக மத்திய கிழக்குல போர் நிறுத்தம் அமலுக்கு வருகிறது. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்படுகிறது. பிணை கைதிகள் விடுவிக்கப்படுகிறார்கள். இஸ்ரேல் தரப்பிலிருந்து அவங்க சிறையில் இருந்த பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? அங்க இஸ்ரேலுக்கு தொடர்ந்து வழங்கி வந்த ஆயுத ரீதியாகவும் பண ரீதியாகவும் வழங்கி வந்த அமெரிக்க நன்கொடை இப்போதைக்கு முடிவுக்கு வருகிறது. அமெரிக்காவுக்கு ஒரு செலவு மிச்சம். ஏன்னா இதுக்கு முன்னால இஸ்ரேலுக்கு அதுதான் முழுக்க முழுக்க ஆயுத சப்ளை செய்து வந்தது, நிதி உதவியும் செய்து வந்தது. சரி, அதே போல டொனால்ட் ட்ரம்ப் இப்ப 2 நாளைக்குள்ள வார்ன் பண்ணி இருக்கிறார், விரைவாக உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில் போர் நிறுத்தம் வர வேண்டும் அப்படின்னு ரொம்ப கடுமையான டோன்ல சொல்லியிருக்கிறார். அதுக்கு ரஷ்ய தரப்புல இருந்து ஒரு பதில் வந்திருக்கு. ஒரு சமநிலையை பேணக்கூடிய பேச்சுவார்த்தை நடக்கும் என்றால் நாங்கள் அதற்கு தயார். ஒரு சமமான மரியாதை, சமமான அங்கீகாரம், இது போன்ற சூழலுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் என்றால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு ரஷ்யா சொல்லி இருக்கிறது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து அந்த பேச்சுவார்த்தையில உட்கார்ந்தா அது வந்து ஏதோ டிக்டேட் பண்ற டோன்ல எல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது. அதுக்கு சமமான ஃபோர்ஸ் தான். சோ ரெண்டு பேரும் ஈக்குவல் டேர்ம்ஸ்ல பேசுறதா இருந்தால் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஒண்ணு கவனிக்கணும், என்னன்னா இதுக்கு முன்னால ஜெலன்ஸ்கி போர் நிறுத்தத்துக்கு தயார் சொல்லிட்டு இருக்கப்ப கூட ஜெலன்ஸ்கி வர்றப்பெல்லாம் பணத்தையும் ஆயுதத்தையும் கொடுத்து சண்டை போடு சண்டை போடுன்னு பைடன் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா போர் நிறுத்தம் எப்போதுன்னு அவர் கேட்கிறார். அவர் போரை உற்சாகப்படுத்தவில்லை, மாறாக அமைதியை உற்சாகப்படுத்துகிறார். அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? இப்ப இந்த போர்னால அமெரிக்காவுக்கு ஏகப்பட்ட செலவு, நேட்டோல இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளுக்கு வேலை, அதே நேரத்துல ஜெலன்ஸ்கிக்கு உக்ரைனுக்கு டாலர் மேல டாலர் நன்கொடையாக தரப்படுகிறது, ஆயுத சப்ளை வேற. இவ்வளவு தந்து என்ன ஆக போகுது அமெரிக்காவுக்கு? அதனால அமெரிக்காவுக்கு என்ன பலன்? கூட்டி கழிச்சு பார்த்தா நெட் ரிசல்ட் ஒண்ணும் இல்லை. அப்போ அந்த இடத்துல போர் நிறுத்தம் வர்றது அமெரிக்காவுக்கு காசு மிச்சம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால இருந்த அரசுடைய நிலையும் இப்ப இருக்கிற நிலையும் தெரியும். முன்னால அமெரிக்க அரசுகள் மிக பெரிய அளவுல ஏதேனும் ஒரு இடத்துல போரை தூண்டக்கூடிய அரசுகளாகும், போரை நடத்தக்கூடிய அரசுகளாகும், அதற்காக பணத்தை விரயமாக்கக்கூடிய அரசுகளாகவும் இருந்து வந்தன. டொனால்ட் ட்ரம்ப் கம்ப்ளீட்டா அதுல வேறுபட்டு இருக்கிறார். அவர் போர் நிறுத்தத்தை ஆதரிக்கிறார், அமைதியை ஆதரிக்கிறார். அந்த பணத்தை வேஸ்ட் பண்ணாம அது முழுக்க முழுக்க தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே சர்க்குலேட் ஆகணும் அப்படின்னு பார்க்கிறார். அப்படின்னா இந்த பழைய நிலைப்பாட்டுக்கும் புதிய நிலைப்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? பழைய நிலைப்பாடு என்ன கூறுகிறது, புதிய நிலைப்பாடு என்ன சொல்லுகிறது? பழைய நிலைப்பாட்டுல என்னன்னா, கோடான கோடி அமெரிக்க டாலர்ஸ் கொட்டினாலும் பரவாயில்லை, அமெரிக்காவுடைய பிரஸ்டீஜ் ரொம்ப முக்கியம், அமெரிக்காவுடைய கௌரவம் ரொம்ப முக்கியம். ஆல்வேஸ் அமெரிக்கா ஃபர்ஸ்ட், இதுதான் ட்ரெடிஷ்னலா இருந்து வருகிற அமெரிக்கன் ஃபாரின் பாலிசியோட சார். உலகத்துல ஆல்வேஸ் நம்பர் 1 அமெரிக்கா, இதுதான் அவனுடைய சார். ஆனா டொனால்ட் ட்ரம்ப்புடைய அடிப்படை கோட்பாடு என்னன்னா, அமெரிக்கா ஃபார் அமெரிக்கன்ஸ். சோ அமெரிக்காவில் அமெரிக்கர்கள் நல்வாழ்வு வாழ்வதற்கு என்ன உண்டோ அதெல்லாம் செய்யணும். அதை செய்யணும்னா அமெரிக்கால அமெரிக்கர்கள் பிரச்சனை இல்லாமல் சுமூகமா வாழணும் அப்படின்னா இந்த விரயத்தை எல்லாம் தடுத்தாக வேண்டும். சோ உலகத்துல நம்பர் 1 இருக்கிறது, நம்பர் 1 தன்னை காட்டிக் கொள்வது, அந்த பிரஸ்டீஜிலேயே தன்னை தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிற பார்வையிலிருந்து விலகி தன்னுடைய நாட்டு நலன், தன்னுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் என்னவோ அதற்கு முன்னுரிமை கொடுப்பது. ஒரு போலி கௌரவத்துக்கு கொடுத்த முன்னுரிமையை கைவிட்டு விட்டு தன்னுடைய சொந்த நலனுக்கு முன்னுரிமை கொடுப்பது அப்படிங்கிறத நோக்கி டொனால்ட் ட்ரம்ப் நகர்கிறார். இதத்தான் ஜெய்சங்கர் சொன்னார். என்னன்னா, United States departs from an established tradition of foreign policy and focuses on its own interest அப்படின்னு. சோ அவர் ஒரு வரியில சொல்லி முடிச்சதுக்கு நான் இவ்வளவு பெருசா பேசுறேன் அப்படின்னா ஜெய்சங்கர் எப்படிப்பட்ட மேதைன்னு நீங்க பாருங்க. அதாவது ஜெய்சங்கர் ஒரு பிரஸ் மீட்டோ அல்லது ஏதேனும் ஒரு அவரை என்டோமெண்ட் லெக்சரோ ஏதாவது கொடுத்தால் தயவு செய்து கூர்ந்து கவனிங்க. உங்களுக்கு பெரிய அளவுல இங்கிலீஷ் தெரியலனாலும் திரும்ப திரும்ப கேளுங்க, இல்லாட்டி திரும்ப திரும்ப படிங்க, உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சு. அவர் ஒரு மிகப்பெரிய இன்டலெக்சுவல். ஒரு விஷயத்தை எப்படி ஸ்டடி பண்றாருங்கிறத நீங்க பார்க்கலாம். இதுக்கு முன்னால இந்த மாதிரி அருண் ஜேட்லியோட ரொம்ப ரசிச்சு கேட்பேன். அதுக்கு முன்னால அருண் ஷோரியோட.
அந்த வரிசையில ஜெய்சங்கர் வருகிறார். அவர் ரொம்ப துல்லியமாக கணித்திருக்கிறார். அப்படின்னா இனி வருங்காலத்துல அமெரிக்காவுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த ஃபாரின் பாலிசியோட போக்கு இருக்கும். அதற்கேற்றபடித்தான் டொனால்ட் ட்ரம்புடைய சர்வதேச உறவுகள் அது இது எல்லாமே அமையும். ஒரு நாட்டோட அவர் ஒரு நெருக்கமான நட்பை பேணுகிறார்னா அதனால அமெரிக்காவுக்கு ஒரு லாபம் இருந்தே ஆக வேண்டும். பிரஸ்டீஜுக்காக பேணுவது கிடையாது. நேரடியா பிசிக்கலா அமெரிக்காவுக்கு ஏதோ ஒண்ணு நன்மை டிரான்ஸ்லேட் ஆகும் அப்படின்னா மட்டும்தான் அந்த நாட்டோட அவர் நெருக்கமாக இருப்பார். சோ அவர் ஒண்ணு கொடுக்கிறார்னா அவர் ஒன்றை பெறுகிறார்னு அர்த்தம். இந்த திசையை நோக்கித்தான் இப்ப டொனால்ட் ட்ரம்ப் போய் கொண்டிருக்கிறார். இதுக்கு முன்னால எப்படின்னா இந்த ட்ரெடிஷனல் பாலிசியில எதுவுமே பெறாமல் ஆனா வெட்டி செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆண்டுகள் பலவாக வியட்நாம்ல போரிட்டு வந்தது வெறும் வெட்டி பெருமைக்காக அமெரிக்கா கடைசியில தோற்று வெளியேறியது. 20 ஆண்டுகளா ஆப்கான்ல உட்கார்ந்துகிட்டே இருந்தாங்க. கோடானு கோடி செலவழிச்சு எத்தனை அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் அவங்க குடும்பத்தை விட்டுவிட்டு அங்கேயே உட்கார்ந்து இருந்தாங்க. எல்லாம் வெட்டி பெருமைக்கு இருந்து சாதிச்சது என்ன? கடைசியில அதை அத்தனையே திரும்ப தலிபான்ட்டே விட்டுட்டு தான் வெளியேறினாங்க. இவ்வளவு காசு செலவழிச்சு வெட்டி பெருமைக்காக எல்லாம் செலவழிச்சும் பெரும்பாலும் அமெரிக்கா எதுவுமே சக்சஸ் பண்ணதே கிடையாது. வியட்நாம்லயும் தோல்விதான். ஆனா ஒரு வியட்நாமிய கவிஞன் சொன்னா என்னன்னா, நிலவில் கால் வைத்த அமெரிக்கா எங்கள் வியட்நாமில் கால் வைக்க முடியவில்லை. அது உண்மை. அதே போல தான் ஆப்கன்ல ஆச்சு. இல்ல டொனால்ட் ட்ரம்ப் என்னன்னா, இவர் வந்து ஒரு பிசினஸ் மேன், ரொம்ப பிராக்மேட்டிஸ்ட், எதையும் பிராக்டிக்கலா யோசிக்கக்கூடியவர். இந்த வெட்டி பெருமையில என்ன இருக்கு? அதுக்கு பதிலா இந்த மாதிரி தண்டத்துக்கு செலவழிக்கிற காசை ஃபுல்லா, அந்த டாலரை ஃபுல்லா மிச்சப்படுத்தினா அமெரிக்காவுக்கு பயன்படுத்தலாமே, தாய்நாட்டுக்கு பயன்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெட்டி பெருமை அப்படிங்கிறதுல இருந்து ஷிஃப்ட் ஆகி நேரடி அமெரிக்க பயன்பாடு அதை நோக்கி வருகிறார் டொனால்ட் ட்ரம்ப். அதைத்தான் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.